அம்மா தங்க பிரம்பெடுத்து எங்க முத்து மாரியம்மா, எங்க முத்து மாரி, இந்த தரணியாலும் சக்தியெல்லாம் எங்க முத்து மாரி. அம்மா முத்து மாரியம்மா, அழகு முத்து மாரியம்மா. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணன் தானேயாகி ஏலாதனவெல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் இன்றவாறே. லக்ஷ்மி ரமண கோவிந்தா.
சூடுவேன் பூங்கொன்றை சூடி சிவன் திரள் தோள் கூடுவேன் கூடி முயங்கி மயங்கி நின்று ஊடுவேன் செவ்வாய்க்கு உருகுவேன் உள்ளுருகி தேடுவேன் தேடி சிவன் கழலே சிந்திப்பேன் வாடுவேன் பேர்த்தும் மலர்வேன் அனலேந்தி ஆடுவான் சேவடியே பாடுதுங்கான் அம்மானாய் சிவகிரிநாத பெருமானுக்கே சௌந்தரநாயகி அன்னைக்கே பைரவநாத பெருமானுக்கு வீரபைரவி அம்மனுக்கு காலபைரவ பெருமானுக்கு. பரியாக்கி கரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. ரோஹரா, ரோஹரா, ரோஹரா. ஓம் நம சிவாய.
ஒருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் வாருருவப் பூன்முளை நன்மங்கை தன்னை மகிழ்ந்தொரு வாழ்வை துகந்த வடிவும் தோன்றும். ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் வாருருவப் பூன்முளை நன்மங்கை தன்னை மகிழ்ந்தொரு வாழ்வை துகந்த வடிவும் தோன்றும். நீருருவ கடல் இலங்கை அரக்கற்கோனை நெருநெரண அடர்த்திட்ட நிலையும் தோன்றும். போருருவ கூற்றுதைத்த பொற்பு தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தின் புனிதனார்க்கே. அருள் தரும் கருப்பண்ண சுவாமி திருவடிகள். வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமயவர்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பார் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதில் உள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றில் உள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காலத்தியான் அவன் என் கண்ணுளானே. அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மையுடனமர் சிவகிரீஸ்வர பெருமானே எழுந்தருள்க, திருவடி நீர் ஏற்றருள்க, திருவாய் துலக்கியருள்க, உச்சி குளிர்ந்து அருள்கவோம். சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன்.
தீயிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவன் மறந்தறியேன்.
உளந்தார் தலையில் பலி கொண்டு உழல்வாய், உடல் உள்ளுர் சூளை தவிர்த்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அடியற்கிடில வீரட்டான துறையம்மானே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாய.
குளிர் நீர் சுமந்தாட்ட
படங்கொண்டதோர் பாம்பரையாத்த பரமன் இடங்கொண்டு இருந்தார் தன் இடைமருதீதோ.
அத்தா உன் அடியேனை அன்பாளார்த்தாய், அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய்.
எத்தனையும் அரிய நீ எளிய யானாய் எனையாண்டு கொண்டிறங்கி என்று கொண்டாய்.
இத்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாய் அன்றே.
இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே.
தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே.
எல்லை வருவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் எனும் தேன்.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க.
ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க.
பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க.
புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க.
கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க.
சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி.
நேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால்
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி
சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை
முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி
எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி
விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய்
எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர்.
பொல்லாவினையேன் புகழுமாறொன்றறியே
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி
பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய்
வல் அசுரராகி முனிவராய் தேவராய்
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள்
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்.
உய்ய என்னுள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா
பொய்யாயினெல்லாம் போயகல வந்தருளி
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே.
என் ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே.
அஞ்ஞான தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவிறுதியில்லாய் அனைத்துலகும்
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின்
நாட்டத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே.
கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தார் போல
சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று
பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்.
நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த
மறைந்திருந்தாயம் பெருமான் வல்வினையேன் தன்னை
மறைந்திட மூடிய மாய இருளை
அறம்பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி
புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி
மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை
மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய
விலங்கு மனத்தால் விமலா உனக்கு
கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும்
நலந்தானில்லாத சிறியேற்கு நல்கி
நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி
ஞாயிற்கலையாய் கிடந்த அடியேற்கு
தாயிற் சிறந்ததயாவான தத்துவனே
மாசற்ற சோதி மலர்ந்த மலர்சுடரே
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே
பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே
நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே
ஆரா அமுதே அளவிலா பெம்மானே
ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே
நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே
இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம்
சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே
ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே
நீ தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே
கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின்
நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே
போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே
காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே
ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற
தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம்
தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள்
ஊற்றான உன்னாரமுதே உடையானே
வேற்று விகார விடக்குழம்பின் உட்கிடப்ப
ஆற்றேன் எம் ஐயா அரனேயோ என்றென்று
போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார்
மீட்டிங்கு வந்து வினை பிறவிச்சாராமே
கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே
அல்லல் பிறவி அறுப்பானேயோ என்று
சொல்லற்கரியானை சொல்லித் திருவடி கீழ்
சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார்
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ்
வல்லோரும் ஏத்த பணிந்து
பல்லோரும் ஏத்த பணிந்து
வல்லோரும் ஏத்த பணிந்து
அருள் தரும் சௌந்தரநாயகி அம்மையுடன் அமர் சிவகிரீஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்று உனை பேசினல்லார்.
உரையுடையார் குற்றமோராய் கொள்கையினான் உயர்ந்த நிறையுடையாய் நினைத்தெழுவாரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
நிறையுடையார் இடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
நிறையுடையாரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
கனைத்தெழுந்த வெண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாமிடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை.
மனத்தகத்தோர் பாடலடல் பேணீரா பகலும் நினைத்தெழுவாரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
நினைத்தெழுவார் இடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
நினைத்தெழுவாரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
நின்னடியே வழிபடுவான் நீமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடல் கூற்று ஊதைத்த.
உன்னடியே பரவினாலும் மூவோடு நீ சுமக்கும் நின்னடியாரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்தாய். அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா.
தலை புரிந்த பணிமகிழ்வாய் தலைவனின் தாழ்நிழல் கீழ் நிலை புரிந்தாரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
விருத்தனாகி பாலனாகி வேதம் ஓர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமல் சடை மேல் கரந்தாய்.
கருத்தனாய ஆதிதேவன் அடியினையே பரவும் நிறுத்தர்கிதரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றா கூட்டியோர் வெங்கணையால் மாறு கொண்டார் புறமெரித்த மன்னவனே கொடிமேல்.
ஏறு கொண்டாய் சாந்தமிதென்று எம்பெருமான நின்ற நீரு கொண்டாரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
குன்றின் நேட அங்கோர் சோதியுள்ளாகி நின்றாய்.
கேழல் வெண்கொம்பு அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வாரிடர்கலையாய் நெடுங்களம் மேயவனே.
வெஞ்சொல் தன் சொல்லாக்கி நின்ற வேடமில்லா சமனும் தஞ்சம் இல்லா சாக்கியரும் தத்துவம் ஒன்றறியார். பெரும்புலர்காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
இரும்பினல் விளக்கு தூபம் விதியினாலிடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுர் வீரட்டனாரே.
ஓம் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது.
பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் அழுந்திய இடருள் நீங்க அடியனேன் உய்ய என்பால் எழுந்தருள் பெரியோய் ஈண்ட அமுது செய்து அருள்க என்று
தொழும்பனார் உரைத்த போது ஜோதியாய் எழுந்து தோன்ற செழுந்திரு மனைவியாரும் தொண்டரும் திகைத்து நின்றார்.
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி.
நின்றடக்கார முதலானாய் போற்றி.
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. ஆட்சி உலகையுடையாய் போற்றி.
அடியார்க்கு முதலாம் ஈவாய் போற்றி.
ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி ஜோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி
வேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி ஓதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி.
ஓம் உண்ணாமூலை உமையாலோடு உடனாகிய ஒருவன்.
உண்ணாமுலை உமையாலோடு உடனாகிய ஒருவன்.
பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ.
பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ.
மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும்.
மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும்.
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே.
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 விண்ணாளும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தன் பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டினாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கான் அம்மானாய். அற்புதத் தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள்ளே வைத்து உள்ள மல்லூரும் தொண்டருக்கு எந்திசை கனகம் பொற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாயவர் பனை முளையும் கற்பகப் பொழிலும் உழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல.
பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனி எல்லாம் விளங்க
அண்ணனடை மடவாளுமைகோன் அடியோமுக்கருள் புரிந்து
பின்னை பிறவியறுத்து நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ள மோங்கிட மன்றுளார் அடியாரவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகெலாம். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி
அற்புத கோல நீதி அருமறை சிரத்தின் மேலா
வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு.
மானம் தருவது நீரே, மதியை தருவது நீரே, சேனம் தருவது நீரே, திரு ஆலவாயான் திருநீரே.